money Mah Institute of Science and Technology, Tanjavur, Mechanical Engineering with specialization in Energy Engineering, Robotics, and Industrial Automation. <laughs> இந்தியா நடத்திய தாக்குதலில் பயங்கரவாதிகள் நூறு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தகவல் தெரிவித்திருக்கிறார் அதேபோல இந்திய தாக்குதலில் பாகிஸ்தானில் முப்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டதாக அந்த ராணுவம் தெரிவித்திருக்கிறது எனவே எல்லையில் பதற்றம் நீடிக்கக்கூடிய நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தில் தொடர்ந்து ஆலோசனையானது நடத்தப்பட்டு வருகிறது ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இந்தியர்கள் ஐந்து பேரும் நேபாள நாட்டைச் சேர்ந்த ஒருவர் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதற்கு எதிர்த்தாக்குதலாக ஆபரேஷன் சிந்துர் நேற்று நடத்தப்பட்டது அதில் நூறு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவலை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார் இதற்கு எந்த நேரத்திலும் பதிலடி கொடுப்பதற்கு பாகிஸ்தான் தயாராக இருக்கிறது அப்படியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்திய தாக்குதலில் பாகிஸ்தானியர்கள் முப்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டதாக அந்த ராணுவம் தெரிவித்து வருகிறது எனவே அது மட்டுமல்லாமல் சட்ட நேரத்திற்கு முன்னதாக பார்த்தோம் ட்ரோன் தாக்குதல் பாகிஸ்தானில் நடத்தப்படுகிறது அது இந்தியாதான் நடத்துகிறது என்று பாகிஸ்தான் குற்றம் சாட்டுகிறது ஆனால் அது போன்ற எந்த ஒரு நிலைப்பாடும் இந்தியாவிற்கில்லை தீவிரவாத முகாம்களை அழிப்பது மட்டும்தான் இந்தியாவினுடைய நோக்கமாக இருந்ததே தவிர பாகிஸ்தானியர்கள் கொல்லப்பட வேண்டும் என்பது இந்தியாவுடைய நோக்கம் அல்ல என்று தெரிவித்திருக்கிறார்கள் இந்த நிலையில்தான் இது அடுத்த கட்ட ஆலோசனை குறித்து நடைபெறுகிறது இதில் முக்கியமான விஷயம் என்றால் இது ஒரு ஆன் கோயிங் ஆபரேஷன்லை இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார் எனவே இது கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது இந்த தாக்குதல் இன்னும் முழுமையாக முடிவு பெறவில்லை ஒருவேளை பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினால் மீண்டும் அதை எதிர்கொண்டு மீண்டும் மறு தாக்குதல் நடத்துவதற்கு இந்தியா தயாராக தான் இருக்கிறது என்று நேற்று அறிவித்திருந்தார்கள் அதனுடைய தொடர்ச்சியாக ஆபரேஷன் இன்னும் முடிவடையவில்லை நூறு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இனி மீண்டும் தாக்குதல் நடத்தினால் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்வதற்கு போல அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார் எனவே இந்த கருத்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது எதிர் தாக்குதல் நடத்துவதற்கு இந்தியா எப்போதும் தயாராக இருக்கிறது இது ஒரு ஆன் கோயிங் ப்ராசஸ் என்று அவர் குறிப்பிட்ட விஷயம் மிகவும் கவனிக்கத்தக்க ஒன்றாகவே இருக்கிறது